போச்சு எல்லாருக்கும்? நாங்கள்லாம் நல்லாயிருக்கோம். நீங்களாம் எப்படி இருக்கிறீங்க? நேற்று வந்துட்டு லைவ் போட்டிருந்தோம். ஆனால் வந்து கண்டினியூ பண்ண முடியல. ஏன்னா தம்பிக்கு வந்து உடம்பு இல்லைங்களா, அவன் வந்து சும்மா சும்மா செல்லு வேணும் அது வேணும் சும்மா நான் நின்றுட்டு இருந்தான். அது இல்லாமல் அவனுக்கு டேப் மருந்து வேறு கொடுக்குறேன்னா தூக்கம் வேறு வந்துருச்சு. அதனால் நேற்று வந்துட்டு சரியாக வீடியோ வந்துட்டு லைவ் போட முடியலை. அதான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே லைவ் கண்டினியூ பண்ணியாச்சு, ஆரம்பிச்சாச்சு. நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குற, நம்ம வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குற உறவுகளை வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் இன்றைக்கி எல்லா வீட்லையும் என்ன ஸ்பெஷல்? இன்றைக்கி சண்டே எங்கள் வீட்டில் வந்து சிக்கன் தான் செஞ்சுருக்கிறோம். காலையிலேயே வந்து உக்கடம் போயிருந்தோம். மீன் மார்க்கெட் போயிட்டு நண்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். எல்லோரும் சளியாக இருக்குது, கொஞ்சம் நண்டு சாப்பிட்லான்ட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா நண்டு ரேட்லாம் வந்துட்டு இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து ஓவர் ரேட்டுங்க. 750, 800, 650 ரொம்ப அதிகமாக இருந்துச்சு ரேட்டு. எப்போவுமே 400, மேக்ஸிமம் 350, 400 தான் இருக்கும். இல்லைன்னா 500க்குள்ளேயே முடிஞ்சிடும். இந்த 600, 700, 800 ரூபாய்க்குலாம் வந்ததே கிடையாது. இந்த டைம் இன்றைக்கி நான் போய் பார்க்கும்போது ரொம்ப ரேட்டாக இருந்துச்சு. அதுவும் ஒரு 2-3 இடத்துல தான் இருந்துச்சு. ரொம்ப ரேர் தான் இன்றைக்கி வந்துட்டு, ரொம்பலாம் இல்லை. என்ன தம்பி பண்ண போகிற? பையனுக்கு உடம்பு சரியில்லை, முகமே இப்படி வாடி பிடிச்சி பாருங்களேன். தங்கப்பிள்ளை இங்கே பாரேன், உனக்கு இப்போ உடம்பு பரவாயில்லையா தங்கம்? இங்கே பாரு, எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லு. சொல்லு தங்கம், குட்டி தங்கம் ஹாய் சொல்லுங்க. உனக்கு காட்டுறேன், நீ வீட்டில் காட்ட சொன்னா காட்டுறேன் பாரு அம்மா. நீ வீட்டில் தெரிய ஹாய் சொல்லு.
எனக்கு இந்த ஸ்கூல் ரொம்ப பிடிச்சிருக்குமா.
சரி பேச மாட்டேன், உன்கிட்ட பேசல போ. என்னம்மா என்னது
இதுல பஸ் காலி ஆயிடுச்சு. நான் ஒன்று 10 ரூபா வச்சிருந்தேன்.
தெரியல, எனக்கு தெரியாது.
இதுல
நீ ஆரம்பிச்சிடாத, அடி வாங்கிடுவ சொல்லிட்டேன்.
நான் இதுல 10 ரூபா ஒன்று
தெரியாது. அதில் பில்டிங் வச்சுக்கிறேன், நான் உன் பில்டிங் வீடியோ எடுத்து காட்டுறேன் போ.
காட்டுப்பேன்.
காட்டுமா? சரி அப்போ எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லு,
ஹன்னாக்கோ ஹாய், விநாயகன் ஹாய்.
கை காட்ட சொல்லு. எல்லாம் எப்படி இருக்கிறீங்க
என்ன எப்படி இருக்கீங்க?
சொல்.
சாப்பிட்டீங்கன்னா
ஆ சொல்லு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க.
வீட்டில் பிடிச்சா லைக் பண்ணுங்க.
ஏய் இறங்கு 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 இறங்கு, வீடியோ காட்டும்.
நான் வரணுமே.
அந்த பில்டிங் போய் காட்டும். இறங்கு இறங்கு இறங்கு. ஆளு தான் அதிகம். சத்தியா திரும்ப வா, உன் பில்டிங் காட்டும். என் பையன் வந்துட்டு பில்டிங் ரெடி பண்ணி வச்சிருக்கானா, வாங்க பார்ப்போம்.
அம்மா
நீ எடுத்துக்க கூடாது, ஸ்டாண்டு வேணாம், நீ வா, நீ காட்டு.
ஸ்டாண்டு எடுக்கணும்.
நான் இப்போ பேசிட்டு இருக்கிறேன், ஸ்டாண்டு வேணாம்.
ஸ்டாண்டு
இந்த பேர் இது என்ன பில்டிங் காட்டு. இங்கே வந்து உட்காரு, முன்னாடி உட்காரு.
இங்க பாரு.
இது என்ன பில்டிங் சொல்லு ஃபஸ்ட்டு சொல்லு. இது என்ன குட்டி குட்டி பொம்மையெல்லாம் இருக்கு, சூப்பராக இருக்கே, ரொம்ப க்யூட்டாக அழகா Sklokesh மாதிரியே.
நேரு மாமா யாவகனா நீ
சரி ட்ரைன் பண்ணு. இது நல்லா இல்லை அந்தளவுக்கு. ட்ரைன் பண்ணு. இது பாரு என்ன இப்படிலாம் இருக்குது, இது சரியில்லை. ட்ரைன் பண்ணு. அச்சோ, நீ ஆனால் அடி வாங்க போகிற தம்பி. ஏய் சரி சூயிச்சுக்கின்னு நான் இவ்வளோ போகலாம்.
இந்த இந்த பஸ்ஸை காட்டு, இந்த பஸ்ஸை காட்டு.
நீ முதல்ல அந்த பில்டிங் ரெடி பண்ணி ட்ரைனா.
இரு.
இன்னைக்கு எப்படி லைவ் போட போகிறேன்னு தெரியல எனக்கு. அதனால சீக்கிரம் ஆரம்பிச்சு அப்படின்னு என் பையனை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியல போல். முன்னெல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்தாலும் உடம்பு சரியில்லாதனால நயங்கிறனால ஏதாவது ஒன்று பேசிகிட்டு இருக்கிறான், ஏதாவது ஒன்று செஞ்சுட்டே இருக்கிறான். என்ன பண்ணுறது? பஸ் மேலே வைக்காத எல்லாம் கீழே விழுந்துரும். சரி உறவுகளே, இன்றைக்கெல்லாம் என்ன பண்ணுறீங்க? சண்டேக்கு ஒரு ஸ்பெஷல் தான். எல்லாம் இன்றைக்கி வந்து ஸ்கூல், காலேஜ், வேலை எல்லாம் ஆஃபீஸ்லாம் எல்லாம் லீவு. பகல் நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்து நல்லா குளியல் போட்டு ரெஸ்ட் எடுத்து சூப்பராக எழுந்திரிச்சிப்பீங்க. எப்படியும் படம் பார்க்குறது தான் டிவி முன்னாடி உட்காந்துருப்பீங்கன்னு தெரியும். இன்றைக்கி என்ன சன் டிவியில் சிங்கம் படம் தான் போட்டிருக்கான். எனக்கு அந்த படம் அவ்வளோ பிடிக்கவே பிடிக்காது. அடிக்கடி அதே பார்த்து பார்த்து போர் அடிச்சிருச்சு. இந்த சிங்கம் ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்று மட்டும் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வரல எதுவுமே எனக்கு பிடிக்கல. ஏதாவது புது படம் போட்டால் பார்க்கலாம். இந்த அமரன் படம்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதெல்லாம் போட்டால் பார்க்கலாம். போட்ட படத்தையே போடுறாங்களாச்சி, அதனால நான் பார்க்கல. அப்புறம் இன்னொரு ஒரு குட் நியூஸ், நம்ம வந்துட்டு கும்பகோணம் போகிறோம். எதுக்குன்னு கேட்டிங்கனாக்கா, என் தங்கச்சி பொண்ணுக்கு வந்து ஸ்கூல் லீவ் விடுறாங்க. ஆஃப் இயர்லி எக்ஸாம் முடிஞ்சு லீவ் விடுறாங்க. அதாவது அரையாண்டு தேர்வு முடிஞ்சு ஸ்கூல் லீவ் 10 நாள். சவுண்டு போடாத. அதனால வந்துட்டு பாப்பா வந்துட்டு வர சொல்லியிருக்கிறா. சரி அழைச்சிட்டு வரலான்ட்டு போகிறேன். அவ மட்டும் தனியாக வந்தால் இருக்க முடியாதுல்ல. அவளுக்கு வந்து 7 வயசு தான் ஆகுது, 7 8 வயசு தான் ஆகுது. பாப்பா தனியாக இருக்க முடியாது. அதனால சொல்லிட்டு பாப்பாவையும் அவங்க அம்மாவையும் சேர்ந்து அழைச்சிட்டு வரலாம். அதை என் தங்கச்சி தங்கச்சி பொண்ணையும் அழைச்சிட்டு வரலாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலைல தான் போய் நம்ம போத்தனூரில் போய் டிக்கெட் வந்து ரயில்வே ஸ்டேஷனில் புக் பண்ணிட்டு வந்திருக்கோம். இது வரைக்கும் நான் வந்து டிக்கெட் புக் பண்ண வந்து வெயிட்டிங்லாம் இருந்ததே கிடையாது உறவுகளே. இன்றைக்கி என்னன்னாக்கா போகிற கிறிஸ்மஸ்க்கு மொதல் நாள் தான் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை எக்ஸாம் முடியுது பாப்பாவுக்கு. நான் வந்து 24ஆம் தேதி போய் அவளை அழைச்சிட்டு வரலான்ட்டு பிளான் பண்ணியிருந்தேன். 24ஆம் தேதி போயிட்டு 25ஆம் தேதி ரிட்டர்ன் வர மாதிரி கிறிஸ்மஸ் அன்னைக்கு. இப்போ என்னன்னாக்கா 24ஆம் தேதி டிக்கெட் புக் பண்ணால் இன்றைக்கி 115 பேர் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறாங்க. எனக்கு மறுநாள் கிறிஸ்மஸுங்களா, நிறைய பேர் வந்துட்டு போகிறவங்களாம் இருப்பாங்க ஊருக்கு. கோயம்புத்தூர், திருச்சி அந்த மாதிரிலாம் வேலை பார்ப்பாங்களா, அவங்க எல்லாமே அங்கே போகிறாங்கனால ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. டிக்கெட்டே கிடைக்கல, வெயிட்டிங் லிஸ்ட் தான் இருந்துச்சு. பரவாயில்லன்னு போட்டாச்சு. எனக்கு நமக்கு ஒரு 5 ஹவர்ஸ் தான், 5 மணி நேரம் ட்ராவல் தான். அதுக்கு பயந்துட்டு நம்ம போயிட்டு வெயிட்டிங்கில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம்னா வச்சுக்கோங்களேன், ஒன்றும் பண்ண முடியாது. பஸ் இங்கேருந்து 8, 8.5 மணி நேரம் ஆகும். காலையில் ஏறினா நைட் ஆகிடுது. இந்த குளூரில் பனியில் வந்து பையனை வச்சுட்டு அப்படிலாம் போக முடியாதுல்ல. ட்ரெயினாக கூட ஓரளவு சேஃப்டியாக இருக்கும். ஒரு பாத்ரூம் போகிறதுக்கு சைடில் வந்து வேடிக்கை பார்க்கலாம். ஏதாவது வேணும்னா தம்பி பசிக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணாலும் வாங்கி கொடுக்கலாம். முக்கால்வாசி ட்ரெயினில் போகும்போது நான் வீட்டிலேருந்தே ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவேன். இருந்தாலும் சப்போஸ் முடியாத கட்டத்துக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிறப்ப ட்ரெயினில் ஏதாவது கேட்டால் வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்கும். பஸ்லன்னா அவங்க நிப்பாட்டுற டயத்துல நமக்கு பாத்ரூம் போகணும், அது இதுனாக்கா கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கும். ட்ரெயின்னா அது பிரச்சனை இல்லைல்ல.
அதனால தம்பி கூட பக்கத்துல யாரோட சீட்ல ஏதாவது உட்கார வச்சிடலாம். நான் மட்டும் தானே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வெயிட்டிங் லிஸ்ட்லேயே வந்துட்டு நான் டிக்கெட் புக் பண்ணிட்டேன் கும்பகோணம் போகிறதுக்கு. என்னைக்கு கும்பகோணம் போகிறோம்னா 24ஆம் தேதி, அதாவது புதன்கிழமை போகிறோம். ரிட்டர்ன் வரது வந்துட்டு வியாழக்கிழமை மறுநாளே வரோம். மறுநாள் வரும்போது தங்கச்சி, பாப்பா, நான், தம்பி, நாங்கள் 4 பேர் வரோம். அதுக்கு வந்துட்டு டிக்கெட் வந்து புக் பண்ணியாச்சு சேர்த்தே. அதுக்கு வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் டிக்கெட் வந்துட்டு கன்ஃபார்ம் டிக்கெட் தான் நமக்கு. அதனால் பிரச்சனை இல்லை. ட்ரெயின் தான் என்ன இருந்தாலும் நமக்கு கொஞ்சம் சேஃப்டி என்னை பொறுத்த வரைக்கும். என்ன இன்னொன்று என்ன ஸ்டாப்பேஜ் வரும்போது நம்மளா பார்த்து இறங்குனா தான் உண்டு. யார் நம்மளை எழுப்பி விட்டா ஸ்டாப்பேஜ் வந்துருச்சுன்னு சொல்லி பஸ்ஸில் சொல்கிற மாதிரி கண்டக்டர் அவங்க சொல்ல மாட்டாங்க. அது ஒன்று தான். மற்றபடி லக்கேஜ் வைக்கிறதுலேருந்து இதே பஸ்னாக்கா நமக்கு லக்கேஜ் இதெல்லாம் போட்டோம்னாக்கா லக்கேஜுக்கு இன்னும் சார்ஜ் பண்ணுவாங்க. ட்ரெயினில் அப்படிலாம் கிடையாது. அது மாதிரி தம்பிக்கு இது வரைக்கும் நான் 5 வயசு ஆகலைங்கிறனால டிக்கெட்டும் கிடையாது ட்ரெயினில். பாப்பாவுக்கு மட்டும் டிக்கெட்டு. எப்போனாக்கா ஸ்லீப்பர் கிளாஸாக இருந்தால் வந்துட்டு அரை டிக்கெட் போடுவாங்க. இது வந்துட்டு இது தானே உட்காந்து போகிற மாதிரி தானே சீட்டு, அதனால ஃபுல் சீட்டு தான். ஃபுல் அமௌண்ட் தான் வாங்கினாங்க. எவ்வளோனா 175 ரூபா ஒரு டிக்கெட்டு. கோயம்புத்தூர்லேருந்து கும்பகோணம் போகிறதுக்கு வந்து டிக்கெட் வந்து 175, 175 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. போத்தனூரில் போய் தான் டிக்கெட் புக் பண்ணோம். காலைல கரெக்டாக 7:10க்கோ 7:15க்கோ எடுக்கிறாங்க ட்ரெயின் கோயம்புத்தூரில். நம்ம வந்து கோயம்புத்தூர் தான் போர்டிங் வந்து போட்டிருக்குறோம். ஆனால் வந்துட்டு ஏறுற மாதிரி. ஆனால் வந்து கோயம்புத்தூர் ஏற போகிறதில்ல. பக்கத்தில் இருகூர் பிரிவு இருக்குது. அது கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் பக்கம். எப்படியும் ஒரு 10-12 கிலோமீட்டர் இருக்கும். அதனால வந்துட்டு கோயம்புத்தூர் போகாமல் இருகூர் பிரிவில் தான் போய் நம்ம ஏற போகிறோம். அதில் என்ன கஷ்டம், பிளாட்ஃபாரத்தில் ஏறுறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம். என்ன பண்ணுறது, பிளாட்ஃபார்ம் ரொம்ப இல்லை, அங்கே வந்துட்டு சரியாக இருக்காது. அங்கேயே ஏறுறோம், திரும்ப வரும்போது அங்கேயே இறங்குறோம். இறங்கி கூட அதுக்கப்புறம் ஆட்டோ பிடிச்சி வந்துக்கலாம் அப்படின்ட்டு. காலைல என்ன இங்கே ஒரு 7:30 மணிக்கு ட்ரெயின், 7:30 மணிக்கு ஏறினேன் அப்படின்னாக்கா கரெக்டாக 1 மணிக்கு, 1 மணிக்கு ஆமாம் 12:40 1 மணிக்கெலாம் வந்துட்டு கும்பகோணத்தில் போய் இறங்கிடலாம். இது நமக்கு சேஃப்டி தானே, சீக்கிரமாக போயிடலாம். டைம் வந்துட்டு கொஞ்சம் மிச்சமாகுதா, அதனால வந்து ட்ரெயின்லேயே புக் பண்ணியாச்சு நம்ம. இந்த மாதம் ஃபுல்லாக, இந்த வருஷம் ஃபுல்லாக எனக்கு வெறும் ஊர் பயணமாகவே இருக்குது. ஒடிசா போனது, ஒடிசாவில் வந்து தினம் நெல் அறுக்கிறதுலேருந்து, கதிர் அறுக்கிறதுலேருந்து, அப்புறம் களை எடுக்கிறது, அப்புறம் தங்கச்சிக்கு என் நாத்தனாருக்கு வந்துட்டு குழந்த பிறந்தது, அப்புறம் அதுக்கு பேர் வச்சது, அப்புறம் நிச்சயதார்த்தம், அப்புறம் ஊர் திருவிழா, அப்புறம் இந்த ஆயுத பூஜை. ஐய்யய்யோ! இந்த வருஷம் ஃபுல்லாக வெறும் ஊர் பயணம் தான் போயிருக்கிறோமே. முக்கால்வாசி பார்த்தா எனக்கு செலவே அதிகம்தான். என்ன பண்ணுறது, ஃபேஸ் பண்ணி தானே ஆகணும். அம்மா வீட்டையும் அழைச்சிட்டு வந்துட்டோம் இங்கே. அதனால் அம்மா வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க நம்மளை. அம்மா இங்கே ஒரு வாரம் இருந்துட்டு போயிட்டாங்க. அடுத்து என்னன்னாக்கா தங்கச்சிக்கு தான் வரணும்னு ரொம்ப நாள் ஆசை. முதல்ல நம்ம வந்து கம்பெனி குவார்ட்டர்ஸில் இருந்தோமா, அது வந்து குவார்ட்டர்ஸ் வந்து ரொம்ப சின்னது தான். எப்படினாக்கா ஒரு 2 பேர் 3 பேர் தான் இருக்கலாம், அந்த அளவுக்கு தான். அதில் வந்துட்டு நம்ம தங்கச்சி குழந்தைங்களாம் அழைச்சிட முடியாதுல்ல. இப்போ வந்து நம்ம வாடகை வீட்டில் இருக்கிறனால வந்துட்டு தங்கச்சியும் பாப்பாவையும் அழைச்சிட்டு வரலான்ட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அவங்க வந்துட்டு முதல்ல சொன்னது வந்து மே மாதம் வர மாதிரி தான் பிளான் பண்ணாங்க. அப்புறம் இடையில வந்து 10 நாள் ஸ்கூல் லீவ் இருக்கே, இதில் ஒரு 5 நாள் வந்துட்டு போகலாமே ஒரு வாரம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு முடிவு தான் இது. பிளான்லாம் பண்ணல. திடீர்னு டிக்கெட் புக் பண்ணோம், இதாயிடுச்சு. தங்கச்சி வந்த பிறகு வந்துட்டு நான் வந்து மருதமலை அவளை வந்துட்டு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு இருக்கேன். அவள் பார்த்ததில்ல. ஆனால் முன்னாடியே பிளான் பண்ணால் எதுவுமே முக்கால்வாசி எங்கள் 2 பேருக்கும் அங்கே எது பிளான் பண்ணாலும் முக்கால்வாசி சரியாக நடக்கிறதே கிடையாது. அதனால தங்கச்சி வந்த பிறகு எங்கே போகலாம் என்ன பண்ணலாங்கிறத வந்துட்டு நான் வந்துட்டு தங்கச்சியோட பேசிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு வீடியோவாக எடுத்து போகிறேன். நாங்கள் எங்கெங்கே போகிறோங்கிறதையும் உங்களுக்கு வந்து லாங் அப்படி இல்லைன்னா ஷார்ட் வீடியோவாக எடுத்து போகிறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். புதுசாக வர உறவுகள் வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் இன்றைக்கி சண்டே வந்துட்டு எங்கள் வீட்டில் எப்பவும் போல் வந்துட்டு போய் பார்த்தோம். நண்டு வந்து அந்த அளவுக்கு எதுவும் கிடைக்கல. ரொம்ப குட்டி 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 நண்டாக இருந்துச்சுங்க ரெட் கலரில். கிலோ வந்து ஒரு 150 ரூபா சொன்னாங்க. அதில் வந்துட்டு சதையும் இல்லை ஒன்றும் இல்லை, வெறும் ஓடு மட்டும் தான் இருந்துச்சு. நான் வீடியோ லாங் வீடியோவாக இல்லை, ஷார்ட்டில் தான் எடுத்துருக்கிறேன். நான் வந்து நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் போய் பாருங்கள். அது ஒன்றுமே இல்லை, காசு கொடுத்து வாங்கி வேஸ்ட்டு தான். இன்னொரு நண்டு பார்த்தா 750 800 சொன்னாங்க. அந்த அளவுக்கு போய் நான் காசு கொடுத்து நான்வெஜ் வாங்கி சாப்பிட்ணுமா அப்படின்ட்டு விட்டோம். அப்புறம் என் வீட்டுக்கு சிக்கன் வாங்கலாம். நாங்கள் சிக்கன் போய் கேட்டால் கிலோ 300 ரூபா. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், நான்வெஜ் சாப்பிடாம கம்முன்னு சிக்கன் மீன் எதுவும் சாப்பிடாம கம்முன்னு முட்டை குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பிளான் பண்ணேன். அப்புறம் வீட்டுக்கு வந்து பார்த்தா என் மாமியார் இல்லை சிக்கன் சாப்பிடணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி அவங்க ஆசைப்பட்டாங்க, என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சிக்கனையும் எடுத்துகிட்டு சிக்கனை வந்துட்டு கிரேவியும் இல்லாமல் ரொம்ப குழம்பும் இல்லாமல் ஓரளவு கொஞ்சம் கெட்டியாக வச்சு வச்சோம். மதியம் சாப்பிட்டாச்சு. இப்போ நைட்டுக்கு என்னன்னாக்கா தோசையும் மாவு அரைச்சி வச்சு இட்லி மாவு இருக்குது, தோசையும் சிக்கன் குழம்பும் தான் நைட் நம்ம வீட்டில் சாப்பாடு. எல்லோரும் வாங்க, சுட சுட இட்லிங்க சுட சுட தோசையும் சிக்கன் குழம்பும் சாப்பிட்லாம் நம்ம வீட்டில். சரிங்களா? உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்? யார் வீட்டில் சிக்கன், யார் வீட்டில் மட்டன், யார் வீட்டில் மீன்கிறத கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ வந்துட்டு யார் யாரெல்லாம் வந்து எங்கேருந்து பார்க்குறீங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நானே தான் பேசிகிட்டு இருக்கேன், யாரும் வரல, யாரும் எதுவும் மெசேஜ் சேட்டிங் பண்ணலை. சேட் பண்ணால் நம்ம ஏதாவது ரிப்ளை பண்ணலாம். நேற்று வந்துட்டு லைவ் போட்டிருந்தேன். தம்பிக்கு வந்து அழுதுகிட்டே இருந்தான், செல்லு வேணும்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருந்தான். அவனுக்கு உடம்பு வேற முடியலையா, என்னால் அதுக்கப்புறம் வந்து வீடியோ வந்துட்டு கண்டினியூ பண்ண முடியல. அதனால் வந்து கட் பண்ணிட்டு போயிட்டேன். நேற்று அதேமாதிரி லதா அக்கா வந்துட்டு நேற்று லைவில் வந்திருந்தாங்க, கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்க லைவ் போடும்போது நான் வந்து போகணும்னு நினச்சிருந்தேன். அவங்க லைவுக்கு என்னால் போக முடியலை, தம்பிக்கு முடியாதனால அதனால் போகல. நான் ரெடியா தங்கம்? என் பையன் வந்துட்டு ஏதோ இந்த பில்டிங்லாம் வச்சு அடிக்கடி இந்த ட்ரெயினு, இந்த தேசிய கொடி இந்த மாதிரி ஏதோ பண்ணுவான். அதுவும் இப்போ ஏதோ பண்ணிகிட்டு இருக்கான் அவங்கள்ட்ட காட்டணுங்கிறதுக்காக. அவனுக்கு இது ஒரு ஆர்வமாகவே இருக்குது. எப்படின்னாக்கா பையன் வந்துட்டு ஏதாவது பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், அம்மா இதை வீடியோ எடுமா, எடுத்து காட்டுமா, நான் இந்த மாதிரி பண்ணிருக்கேன்னு சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறானாச்சு. சரி அவனுக்காகயாவது சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இதை எடுத்து எடுத்து நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். யாரும் தப்பாக நினைக்க வேணாம், ஏன்னா இதெல்லாம் போய் வீடியோ எடுக்கிறாங்களே அப்படின்ட்டு. அதில் என் பையனுக்கு அதில் ஒரு தனி சந்தோஷம், இந்த மாதிரி அம்மா வந்துட்டு வீடியோ எடுத்து போடுறாங்க அப்படின்ட்டு, நம்ம செய்கிறதெல்லாம் காட்டுறாங்களே அப்படின்னு அவனுக்கு ஒரு சந்தோஷம். அதை எடுத்து போடுறதுன்னா அவன் சந்தோஷப்படுறதை பார்க்கும்போது எனக்கு அதில் கொஞ்சம் சந்தோஷம், அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் எதுவும் பெரிய விஷயம் இல்லை. பிள்ளைங்களோட சின்ன சின்ன ஆசையை நிறைவேற்ற வேண்டியது தானே அம்மா அப்பாவோட கடமை. என் பிள்ளைக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன ஆசை, அதை நான் நிறைவேற்றுறேன்.
இது
என்னம்மா?
இப்ப இது
ஆ, என்ன தேடுற?
இப்ப எது?
இப்போ எடுக்கிறதா? இது என்ன அங்கங்கே ஒவ்வொன்று விழுந்து கிடக்கு? ஏறி பஸ் இருக்கு இங்கே. இந்த பஸ்லேயே நம்ம கும்பகோணம் போயிடலாமா கம்முன்னு? இந்த பில்டிங்லாம் இருக்குது. இது என்னது? ட்ரெயினுக்கு இன்ஜினை காணும், டிடியை காணும், டிரைவரை காணும். எல்லாரையும் செட் பண்ணி வை. இங்கே கொண்டு வந்து இப்படி கொண்டு வந்து ட்ரெயின் செட் பண்ணி. எங்கள் வீட்டில் என்னன்னாக்கா நைட்டு வேலைக்கு போயிட்டு வந்தவங்க இன்னும் தூங்கவே இல்லை காலையிலேருந்து.
இங்க பாரு.
சூப்பர். நீ முன்னாடி பண்ணி அந்த மாதிரி பண்ணலையா தங்கம்? இங்கே நேராக கொண்டு வந்து இங்கே ஒன்று இங்கே ஒன்று அதெல்லாம் ரெடி பண்ணி வை. ஃப்ளாட் பார் ரெடி பண்ணு. ஃப்ளாட் பார் ரெடி பண்ணி தங்கம். ஃப்ளாட் பார் ரெடி பண்ணு. நைட்டு வேலைக்கு போயிட்டு வந்தவங்க என்னன்னாக்கா காலைல வந்துட்டு வந்ததும் தோசை ஊற்றி கொடுத்தேன்.
இது என்ன பண்ணணும்?
பார். சரி பண்ணலன்னா போ. சரி இங்கே வா. அம்மா மேலே இப்படி வந்து பிடி. இங்கே வா. ஏ குட்டி பையன் தெரியுதாண்டா, இங்கே பேரு. அச்சோ கோச்சு நிற்கிது தங்கம். ஏன் என்ன கோவம் தம்பி குட்டிக்கு? யார் மேலே கோவம்? ஓடி போயிட்டான்டா, ஓடி போயிட்டான்டா. பாரு, இந்த மாதிரிலாம் அடிச்செல்லாம் பேச மாட்டோம் உன்ட்ட. அடி வாங்க, இங்கே வாங்க, இங்கே வா. ஐயோ விழுந்துடாத விழுந்துடாத தம்பி. நம்ம என்னைக்கு நம்ம ஊருக்கு போகிறோம் கும்பகோணம் அக்கா அழைச்சிட்டு வர்றதுக்கு? ஏன் டல்லாக இருக்குது ஃபேஸு குட்டி தங்கத்துக்கு? ஐயோ வெக்கம் வந்துடுது இந்த பையனுக்கு. எனக்கு என் பையனுக்கு அடிக்கடி வெக்கம் வந்துடும். பொம்பளை பிள்ளை மாதிரி, பொம்பளை பிள்ளையா பிறக்க வேண்டியது ஆம்பளை பிள்ளையா பிறந்துருச்சு. அப்படி தானே தம்பி? ம், எனக்கு இது அடிச்சுருவேன்.
உன்னை அடிக்கிறேன். ஏன் ஏன்?
உண்மையிலே பொம்பளை பிள்ளை பிறக்கணும். எனக்கு வந்து நிறைய ஹெல்ப்லாம் பண்ணுறேன்னு சொல்லுவான். என்னன்னாக்கா நான் ஜாமான் விளக்குறப்ப ஜாமான் எடுத்து வச்சுட்டேன், பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்ச நேரம் உட்காந்தா போதும், அம்மா நான் உனக்கு ஹெல்ப் பண்ணவா, நான் உனக்கு செஞ்சு தரவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேலே ஏறி போய் ஸ்டூல் போட்டு மேலே ஏறி போய் ஒரு 2 3 தட்டு இருக்கும். அதை போட்டு சோப்பு போட்டு நாரை போட்டு தேய்ச்சி தேய்ச்சி அதை ஒரு சோப்பு ஃபுல்லாக 10 ரூபா சோப்போ 5 ரூபா சோப்போ ஃபுல்லாக காலி பண்ணிவிடுவான். காலி பண்ணி தேய்ச்சி வச்சு கழுவி பூத்து போய் கிடக்கும். அம்மா இங்கே வந்து பாரேன், நான் உனக்கு ஒரு உதவி செஞ்சுருக்கேம்மா. என்ன தங்கம் போய் பார்த்தா அப்படியே எல்லாம் சோப்பு சோப்பாலாம் அப்படியே வெள்ளை வெள்ளையாக பூத்து பூத்து போய் தட்டெலாம் கிடக்கும். ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் இருக்கும், நம்ம பிள்ளை நமக்கு உதவி செய்யுது அப்படின்னு. ஒரு பக்கம் என்னன்னாக்கா சோப்பை வீணடிச்சிட்டான், பாத்திரம் போட்டு போட்டு வீணாக்கி வச்சிருக்கானே, வெள்ளை வெள்ளையாக வந்திருக்கேன்னு போட்டு திட்டிகிட்டே 2 அடி அடிச்சிருவோம் ஒரு சமயம் கோவத்தில். என்ன பண்ணுறது? பொம்பளை பிள்ளை இருந்தால் நல்லா இருந்திருக்கும். பரவாயில்ல.
நம்மளை மாதிரி பொம்பளை பிள்ளை பிறந்து கஷ்டப்படுறதுக்கு ஆம்பளை பிள்ளையவே இருந்துட்டு போதும். இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் இப்படி சுச்சுவேஷன் இப்போ இருக்கிற இதில் வந்துட்டு உலகத்தில் வந்துட்டு பொம்பளை பிள்ளை பெற்றுக்கிறதுக்கே பயமாக இருக்குது. பொம்பளை பிள்ளை பெற்று அதை வந்து பெருசாகி வளர்த்து அந்த பிள்ளை ஏஜ் அட்டன் பண்ணி அதுக்கப்புறம் வெளில ஒரு ஸ்கூலுக்கோ இல்லை ஒரு காலேஜுக்கோ இல்லை ஒரு வேலைக்கோ இல்லை நார்மலாக ஒரு வீட்டு விசேஷத்துக்கு கூப்பிட்டு போகிறது கூட பயமாக இருக்குது. அந்த அளவுக்கு இருக்குது இப்போதைக்கு நம்ம தமிழ்நாடு வந்துட்டு ரொம்ப ஒஸ்ட்டாக போயிட்டுருக்கு. என்ன பண்ணுறது? எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை கற்பழிப்பு, வயசான கிழவிங்களை முத கொண்டு கூட விட மாட்டுறாங்களாம். அந்த அளவுக்கு இருக்குது. எப்போ நியூஸை பார்த்தாலும் வெறும் கற்பழிப்பு இதுதான். கஷ்டமாக இருக்குது ஒரு பக்கம். அதனால பொண்ணாக இருந்தாலே பயமாக இருக்குது. என்ன பண்ணுறது? இன்றைக்கி ஃபுல்லாக வீடியோ நானே தான் பேசிகிட்டு இருக்கணும் போல். யாரையுமே லைவில் காணும். ஒரு வேளை சீக்கிரமாக போட்டாங்களா காணுமா, இல்லை எல்லோரும் வந்து டிவி பார்க்குறாங்களா என்ன ஏதுன்னு தெரியலை. எது எப்படியோ லைவ் போடணும்னு நினச்சா போட்டேன். ஒரு 10 மினிட்ஸ் பார்க்கலாம், 10 நிமிஷம் பார்க்கலாம். யாரும் வரலைனாக்கா ஆஃப் பண்ணிவிட்டு போயிட வேண்டியதான். போய்ட்டு நம்ம வேலையை நம்ம கண்டினியூ பண்ண வேண்டியதான். நம்மளும் போய் டிவி முன்னாடி உட்கார வேண்டியதான். வேறு என்ன பண்ணுறது இல்லையா? என் பையனோட கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அப்புறம் நைட் டிஃபன் செய்ய ஆரம்பிச்சிடுவேன். மதியம் வச்ச சிக்கன் குழம்பு இருக்குது. அப்படியே குளிருக்கு லைட்டாக சூடு பண்ணிவிட்டு தோசை மட்டும் நல்லா சூடாக எடுத்து ஊற்றிட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு. நைட்டு தட்டு கழுவுற வேலை கூட இல்லை. இலை இருக்குது வாழை இலை, அதிலேயே போட்டு அப்படியே முடிச்சிருக்க வேண்டியதுதான். காலையில் எழுந்திரிச்சோம்னா பாத்திரம் கழுவுறதுக்கு பக்கத்தில் போனோம்னாக்கா வச்சுக்கோங்களேன், அப்படியே அந்த தண்ணியில் கை வைக்கணும், அப்படியே ஐஸ் மாதிரி இருக்குது. தொட்டுறதுக்கே அப்படியே கை வைக்கிறது ரொம்ப இதாக இருக்குது. மார்கழி மாதம் பிறந்துச்சா, இப்போ இன்னையோட ஒரு 6 நாள் ஆகிடுச்சு. ஐயோ இப்போ தான் ஞாபகம் வருது. இன்றைக்கி எடுத்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணவே இல்லை. எப்போவுமே வந்துட்டு மார்கழி காலை எழுந்திரிச்சு கோலம் சொல்கிறேன், மிஸ்டர் சொல்கிறேன், இந்த மாதிரிலாம் செய்கிறேன்னு சொல்கிறேன். கோலம் போடுறதான் வீடியோ எடுத்து போட இன்றைக்கி எடுத்தேன். உக்கடம் போனேன் வெளியில், அதனால வந்துட்டு போடவே இல்லை. சரி, நம்ம வீடியோ நம்ம சேனலை வந்து போகிற மறக்காமல் போய் பாருங்கள். மார்கழி மாதம் வந்துட்டு யார் யாரெல்லாம் வந்துட்டு காலையில் சீக்கிரம் எழுந்திருக்கிறீங்க, யார் யாரெல்லாம் வீட்டு வாசலில் வந்துட்டு கோலம் போடுறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் என்ன மாதிரி யார் யாரெல்லாம் சீக்கிரமாக எழுந்திரிச்சு கோயிலுக்கு போறீங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கூட சீக்கிரம் எழுந்திரிச்சுன்னு சொல்ல முடியாது. என்னை விட அது முன்னாடியே வந்துட்டு நிறைய பேர் எழுந்திரிச்சு கோயிலுக்கு 4:30 மணி 5 மணிக்கெலாம் கூட போகிறாங்க. நமக்கு அந்த அளவுக்கெல்லாம் முடியாது சாமி. காலை எழுந்திரிச்சு 4 மணிக்கெல்லாம் குளிக்கிறங்கிறது முடியாது. ஏதோ ஒரு விசேஷம், ஒரு ஃபங்க்ஷன் அந்த மாதிரி போகணும் முக்கியமாக அப்படிங்கன்னாக்கா அந்த ரேட்டில் காலையில் எழுந்திரிச்சு தண்ணி காய வச்சு குளிச்சுட்டு போவோம். கோயிலுக்கு வந்து இப்போ ரெகுலராக போனால் 7:30 மணிக்கு 7:15 தான் பூஜை முடியுது. நம்ம ஒரு 7 மணிக்கு போனால் ஒரு 10 நிமிஷம் பூஜையை பார்த்துட்டு சாமியை கும்பிட்டு விளக்கு போட்டு வரவங்க பிரசாதமும் கொடுக்குறாங்க, வாங்கிட்டு வந்துட வேண்டியதான். கோயில் வந்து தூரம்லாம் இல்லை, நம்ம வீட்டிலேருந்து ஒரு 4 வீடு தள்ளி தான், பக்கமாக தான் இருக்குது பெருமாள் கோயில். இந்த சைடு போனீங்கன்னாக்கா இங்கேருந்து ஒரு 10 வீடு தள்ளி மாரியம்மன் கோயில் இருக்குது, மகமாயி கோயில். இங்கேருந்து ஒரு 10 வீடு தள்ளி போனீங்கன்னா விநாயகர் கோயில் இருக்குது. இங்கேருந்து ஒரு 4 வீடு தள்ளி போனீங்கன்னா பெருமாள் கோயில் இருக்குது. சுற்றியும் அதே இன்னொரு பெருமாள் கோயில் இருக்குது இங்கேருந்து வீட்டுக்கு பின்னாடி ஆப்போசிட்டில். நம்ம வீட்டை சுற்றியும் ஃபுல்லாகவே வந்துட்டு வெறும் சாமிங்க வந்து குடியிருக்கிற வீடு, குடியிருக்க தெருவாக இருக்குது. சூப்பராக இருக்குது ஊர். நம்ம வந்து இங்கே 7-8 மாதம் ஆயிடுச்சு. ரொம்பவே நல்லாயிருக்கு. வீடு வந்து ரொம்ப சிம்பிளான வீடு தான். அந்த காலத்தில் கட்டின வீடு தான், ஓட்டு வீடு தான். இருந்தாலுமே வந்துட்டு மனசுக்கு நிறைய நல்லா இருக்குது. ஏழைக்கேற்ற எள்ளுருவன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி எங்களுக்கு இந்த வீடு வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. ஒரு நாள் கூட கையில் ஒரு ரூபா கூட இல்லாமல் இருந்ததே கிடையாது. இந்த வீட்டுக்கு வந்து எவ்வளோ கஷ்டம் வரும், உடம்பு முடியாமல் போகும், ஜாமான் வாங்குறதுக்கு பணம் இருக்காது. ஆனால் எப்படியோ ஒரு வழியில் வந்துட்டு எங்களுக்கு வந்து பணம் கை கிடச்சிடும். அதனால் வந்துட்டு இந்த வீடு வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப லக்கி வீடு. இதில் இப்போ என்ன நினச்சிட்டு இருக்கேனாக்கா, அடுத்து நம்ம வீடு அப்படின்னு நினச்சினாக்கா, ஊர் வந்து ஒரு சைடு வந்து மாமியார் வீடு இருக்குதா, அது வந்துட்டு பாதி தான் வேலை முடிஞ்சிருச்சுன்னா பாதி இருக்குது. பட்ஜெட் ப்ராப்ளம், அதனால் வந்துட்டு திரும்ப கட்ட முடியல. அதோட பாதியிலே இருக்குது. அதனால் அதை வந்துட்டு போய் கட்டிட்டு அதுக்கப்புறம் தான் இங்கேருந்து காலி பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவில் இருக்கிறேன். இதான் ஃபஸ்ட்டு வீடு எங்களுக்கு வாடகை வீடுன்னு, கடைசி வீடாகவும் இதுதான் இருக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். என்ன மாதிரி யாரெல்லாம் வந்துட்டு இன்னும் சொந்த வீடு கட்டாமல் சொந்த வீடு கட்டணுங்கிற ஒரு ஆசையில் இருக்கீங்கிறதையும் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? எங்கள் ஊரில் கும்பகோணம் வந்து தஞ்சாவூர் சைடில் பார்த்தீங்கன்னாக்கா காலையில் 3 மணி 4 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சி வாசலை சாணி போட்டு தெளித்து கூட்டி கோலம் போட்டு அதில் வந்துட்டு இந்த பூசணிக்காய் பூ வச்சு பரங்கி பூ மஞ்சள் கலரில் பூத்துருக்கும் இவ்வளோ பெருசில். அந்த பூவை பறிச்சுட்டு வருவாங்க. சாணி வந்துட்டு கையில் சாணி பிடிச்சி பிள்ளையார் பிடிச்சி அதை வந்து 3 சைடு மஞ்சள் குங்குமம் வச்சு அதை விட அருகம்புல் சொருவி அது மேலே வந்துட்டு அந்த பரங்கிக்காய் பூவும் வச்சு விளக்கேற்றி வைப்போம். சூப்பராக இருக்கும். அது வந்துட்டு இந்த மார்கழி 30 நாளுமே எங்கள் ஊரில் வந்துட்டு அதான் செய்வோம் கும்பகோணம் சைட்லாம். ஆனால் இங்கே கோயம்புத்தூர்லாம் வந்துட்டு அந்த மாதிரி பழக்கம் இல்லை போல். காலையில் எழுந்திரிச்சி கோலம் போடுறாங்க, ஆனால் எல்லாம் கோவிலுக்கு போகிறாங்க. அது மட்டும் கண்டிப்பாக உண்டு, எல்லோரும் பார்க்குறாங்க. ஆனால் கோலம் வந்துட்டு அந்தளவுக்கு காலைல தினமும் எழுந்திரிச்சி யாரும் போகிற மாதிரி தெரியல. நார்மலாகவே அவ்வளோவா யாரும் போட மாட்றாங்க. அதுவும் எங்கள் ஊரில் நல்லா பெரிய பெரிய கோலம் போடுவோம். நல்லா கலர் அடித்து அந்த வாசலே ஃபுல்லாக அடைச்ச மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு வந்துட்டு கோலம் போட்டு கலர்லாம் அடிச்சிருப்போம். இங்கே வந்துட்டு அந்த மாதிரி யாரும் கோலம் போட்டு கலர் நான் பார்த்ததே இல்லை.
காட்டுங்க.
இப்போ காட்டணுமா என்னமோ பண்ணியிருக்கேன், பார்ப்போம் வாங்க. ஐ சூப்பராக இருக்கே. இது என்னது? தேசிய கொடியா? தேசிய கொடி என்ன கலர் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. பஸ் இருக்குது, பில்டிங் இருக்குது. Very good. கை கொடுங்க, இங்கே வாங்க, இங்கே வா. அங்கே முன்னாடி வந்து, முன்னாடி வந்து கை கொடு, இங்கே கொடு. அம்மாக்கு கை கொடு, கை கொடு, கை கொடு. சூப்பர். அச்சோ.
இந்த பாரு.
ம்
இப்படியே போட்டு
என் குட்டி பையனை பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க.
இங்க
சூப்பர் தங்கம், வெரி குட்மா.
இது கஷ்டம் இல்லை. இப்படி இப்படி மாட்டி அப்புறம் சின்ன சின்ன மூணு குடிச்சு, அப்புறம் பெரிய ரெண்டு குடிச்சு, அப்புறம் சின்ன ரொம்ப சின்ன ஒன்று கொடுத்தா அப்புறம் ஆயத்தம் போனா.
ஆ ம் மேலே கீழே இறங்கு, கீழே இறங்கு, அப்பா தூங்கட்டும். ஏய் சொல்கிறத கேளு. நைட் ஷிஃப்ட் வேலைக்கு போனவங்க காலைல வந்து உக்கடம் போகிறோன்னு சொல்லிட்டு கிளம்பி போயாச்சு. காலைல டிஃபனை முடிச்சுட்டு அப்புறம் வரதுக்கே மணி 1 மணி ஆயிடுச்சு. அப்புறம் அவங்க சாப்பிட்டுட்டு அப்படியே படுத்து தூங்கினவங்க தான் ஒரு 3:30 மணி, 3:30 மணி 4 மணி வரையும் லைவில் கிரிக்கெட் வந்து லைவ் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் முடிஞ்ச பிறகு லேட்டாக 4 மணி 4:15 தான் தூங்க ஆரம்பித்தாங்க. மாமியார் என்னன்னாக்கா தம்பியை விட்டுட்டு வந்தோன்னா இவன் தூங்கவே விடல. மாமியாரும் என்னன்னாக்கா தம்பியை விட்டு போனால் அவன் தூங்கவே விடலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்களுமே ஒரு 3:30 4 மணி பக்கம் தான் தூங்க ஆரம்பித்தாங்க. 2 பேருமே இன்றைக்கி சொல்லிட்டு தான் தூங்கினாங்க. நாங்களாக தூங்கி எழுந்திரிக்கிறோம், எங்களை யாரும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம், யாரும் எழுப்ப வேணான்ட்டு. சரி நானும் அப்படியே விட்டேன். வீட்டுக்காரங்க இங்கே தூங்கிட்டு இருக்காங்க, மாமியார் வந்து உள்ள ரூமில் தூங்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க எந்திரிச்ச பிறகு தான் சுட சுட தோசை ஊற்றி கொடுக்கணும். ஹெல்மெட் தலையில் விழுந்துரும், வச்சிரு. எனக்கு வேணாம் ஹெல்மெட்டு, நான் ஹெல்மெட் போட்டு என்ன பண்ண போகிறேன்? சவுண்டு போடாத தம்பி, அடி வாங்குவேன்.
ஆரன் போட்டு
இப்பயே ஒரு தனி சந்தோஷம் மனசுக்குள்ள. என்னன்னு கேட்டிங்கனாக்கா, என்ன 2 நாள் இருக்குதா, முதல்ல வந்துட்டு இன்னும் நிறைய நாள் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. நம்ம ஏதாவது ஒரு ஊருக்கு போகிறோம், வெளியில் போகிறோம், ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண போகிறோம் அப்படின்னாலே நமக்கு வந்துட்டு எப்படா அந்த நாள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எக்ஸைட் பண்ணிகிட்டு இருப்போம். ரொம்ப சந்தோஷமாக அந்த நாள் எப்போ வரும் எப்போ வரும்னு எதிர்பார்த்துட்டு இருப்போம். அதே மாதிரி தான் இப்போ எனக்கு அம்மா வீட்டுக்கு போகிறங்கிறதுனால வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்போ வந்துட்டு அந்த புதன்கிழமை வரும் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருப்பேன். அப்புறம் புதன்கிழமை தான் ட்ரெயின் எப்போ ஏறுவோன்ட்டு ஒரு மனசில் ஒரு இது ஓடிக்கிட்டே இருக்கும். ட்ரெயினை ஏற பிறகு எப்படா போய் இறங்க போகிறோம் நம்ம கும்பகோணத்தில் அப்படின்னு நினச்சிட்டே இருப்போம். நம்ம ஊரில் இறங்கின பிறகு எப்படா நம்ம வீட்டுக்கு போவோம்னு இருக்கும். அப்புறம் அங்கே போய் பார்த்த பிறகு அப்படியே ஜாலியாக போயிட்டுருக்கோம். அப்புறம் திரும்ப ஊருக்கு கிளம்பும்போது கொஞ்சம் ஃபீல் ஆகும், கஷ்டமாக இருக்கும் மனசுக்கு. ஐயோ இத்தனை நாளாக இத்தனை நாள் இருக்குதே, 10 நாள் இருக்குது, 9 நாள் இருக்குது, ஒரு வாரம் இருக்குது, 4 நாள் இருக்குன்னு நேத்தி தான் வந்து ட்ரெயின் ஏறின மாதிரி இருந்துச்சு, இப்போ தான் வந்து ஏறின மாதிரி இருந்துச்சு, வீட்டுக்கு வந்த மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே நம்ம ரிட்டர்ன் வந்துட்டோமேன்னு தோணும். என்ன மாதிரி யாருக்கெல்லாம் வந்துட்டு அம்மா வீட்டுக்கு போகிறது ரொம்ப பிடிக்குங்கிறதையும் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்துட்டு மொத்தம் 3 பேர். நான் தான் பெரிய பொண்ணு வீட்டுக்கு, ரெண்டாவது வந்து தங்கச்சி, மூணாவது தம்பி. தங்கச்சி கல்யாணம் ஆகி 7 வயசில் ஒரு பொண்ணு இருக்கிறா. எனக்கு கல்யாணம் ஆகி தம்பி வந்துட்டு 4 வயசு, 4.5 வயசு ஆக போகுது. கடைசியாக தம்பி, என் கூட பிறந்த தம்பி இருக்கிறான். அவனுக்கு வந்து 30 வயசு ஆகுது, இன்னும் கல்யாணம் ஆகலை. இப்போதைக்கு வேலை பார்த்துட்டு இருக்கிறான், இன்னும் கல்யாணம் ஆகலை. அடுத்த வருஷத்துக்குள்ளே கல்யாணம் முடிக்கணுங்கிற ஒரு ஆசை இருக்குது. ஆனால் அவன் என்னன்னா இப்போதைக்கு கல்யாணம் வேணாம் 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 வேணாமே சொல்லிட்டு இருக்கான். என்ன பண்ணுறது? யாரோ ஒரு ஆள் வந்திருந்தாங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, அப்புறம் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிட்டாங்க போல். இது வந்து நம்ம சேனலை வந்து வழக்கம் போல் எப்போ அடிக்கடி நடக்கிறது தானே, அதனால் வந்துட்டு பெருசாக ஒன்றும் தெரியலை. நீங்கள் யார் சேட் பண்ணுறீங்களா என்னன்னு கூட தெரியல. ஏன்னா சேட் பண்ணுறது எதுவுமே வரல எனக்கு. வந்ததாக கூட நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணியிருப்பேன். சேட் பண்ணது எதுவுமே வரல.
நான் ஒரு ஆள் தான் பேசிகிட்டு இருக்கேன். யாரையும் என்கிட்ட ஒரு கேள்வியும் கேட்கல, ஒரு சேட் பண்ணலை, ஒன்றும் பண்ணலை. பைத்தியம் மாதிரி நானே பேசிகிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. என்ன பண்ணுறது? ஒரு 2 3 நாள் கொஞ்சம் பேர் ஏதோ 1, 2 பேர் வந்திருந்தாங்க லைவ்ல. அப்புறம் அன்னைக்கு வந்துட்டு அபுதாபிலேருந்து ஒரு அப்பா வந்துட்டு பேசியிருந்தாங்க. திருச்சி அவங்க வந்துட்டு திருச்சின்னு சொல்லிட்டு அபுதாபியில் தான் ஒர்க் பண்ணுறதா சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த அப்பா கூட அன்றைக்கி வந்துட்டு பேச ஒரு 3/4 மணி நேரமோ இல்லை 1 மணி நேரம் இருக்கும். ஒரு 50, 52 நிமிஷம் இருக்கும் பேசினேன் அவங்களோட. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு அப்பானா ரொம்ப பிடிக்கும். அதுமாதிரி அவங்கள வந்துட்டு நான் வந்துட்டு வயசுக்கு அவங்க வயசு வந்துட்டு கேட்டப்போ அவங்க வந்துட்டு என் பையன் அவங்க பையன் பேர் லோகேஸ்வரன் சொன்னாங்க. நான் உடனே சொன்னேன், என் பையன் பேர் லோகேஸ்வரன் தான்ப்பா அப்படின்னு, லோகேஸ்வரன் தான் அப்படின்னு சொல்லி சொன்னேன். உங்கள் பையனுக்கு எத்தனை வயசு ஆகுதுன்னா, அவங்க 27 வயசோ 26 வயசோ என்னமோ சொன்னாங்க. அப்போ தான் யோசிச்சேன், ஓ அந்த அளவுக்கு பெரிய பையனாக இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட நம்ம அளவுக்கு சரி அப்போ நம்ம அப்பானே கூப்பிட்டுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட நான் வந்துட்டு சேட் பண்ணும்போது கேட்டேன். நான் வந்துட்டு உங்களை அப்பான்னு கூப்பிடுவா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களும் சரி ஓகே அப்படின்னாங்க. நானும் உங்களை அப்பான்னு கூப்பிட்டேன். அவங்களோட பேசுறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மனசுக்கு ரொம்ப நிறைவாகவும் இருந்துச்சு. எதுக்கு லைட் போடுற தம்பியே? இங்கே வாயேன். என்ன பேசுறதுன்னு தெரியலை. என் மாமியார் போய் எழுப்பிட்டு இருக்கான். நைட்டு 9 மணி ஆயிடுச்சு, இன்னும் தூங்கிட்டு இருக்கேன், நீ எழுந்திரி வாட்டி அப்படின்னு சொல்லிட்டு. மணி என்ன 7:15 தான் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், 7:15 தான் ஆக போகுது. அதுக்குள்ளேயே 9 மணி ஆயிடுச்சுன்னு சொல்லி பொய் சொல்லி எழுப்பிட்டு இருக்கான். என் பையனுக்கு வந்துட்டு என் மாமியார்ட்ட வம்பிழுத்துட்டே இருக்கணும் அவங்க ஆத்தாவோட. அப்படியே வம்பிழுத்து வம்பிழுத்து அவங்களும் தூங்கவும் விட மாட்டான், சாப்பிட நிம்மதியாக சாப்பிடவும் விட மாட்டான். ஆனால் அந்த பாட்டி பேரங்கிற ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு ஒரு ஜாலி தான். எல்லாருக்கும் அந்த இது கிடைக்காது. எனக்கு வந்து என் பையனுக்கு வந்துட்டு அந்த பாட்டிங்கிற உறவு வந்துட்டு கிடைச்சிருக்குது. ஏன்னா எங்கள் அம்மா பக்கத்துலலாம் போய் இருந்து பார்த்துக்க முடியல, வர முடியல. அவங்க வராங்க, போகிறாங்க, பேசுகிறாங்க, அவ்வளோதான். ஆனால் என் மாமியாரோட என் பையன் நல்லா அட்டாச் ஆகிடுவான் சூப்பராக நல்லா. என்ன எவ்வளோ தான் அட்டாச் ஆனாலும் வந்துட்டு நைட் டைம் வந்துருச்சுனாலே நான் இல்லாமல் அவன் இருக்க மாட்டேங்கிறான். அதை மட்டும் எப்படியோ கொஞ்சம் அவன்கிட்ட மாற்றணும். ஏன்னாக்கா அம்மாவை தேடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நம்ம எப்பவும் ஒரே மாதிரி இருப்போம். அதான் எப்பவும் நமக்கு வந்து வந்து எப்பவும் ஒரே மாதிரி இருக்கும்னு சொல்ல முடியாதுல்ல. திடீர்னு உடம்பு முடியாமல் போகலாம், ஏதாவது ஒன்று ஆகலாம். இப்போ நைட்டு படுத்தா காலைல வந்துட்டு நம்ம இருக்கிறோமாங்கிறதே சந்தேகம்தான். சரியா? யாரும் தப்பாக நினைக்க வேணாம், பொதுவாக சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது பிள்ளைங்க இருக்கிறாங்கங்கிறது நானும் வந்துட்டு நிறைய சொல்லிட்டேன், அம்மா தேடக்கூடாது தம்பி, ஆத்தாவோட இருந்தீங்கன்னா ஆத்தாவோடய சாப்பிட்டு ஆத்தாவோடய தூங்கணும், அடிக்கடி அம்மா பார்க்கணும்லாம் சொல்லி அழுவக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். முக்கால்வாசி இருந்துக்கிறான். ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லும்போது விட்டுட்டு போனோம்னா கொஞ்சம் தேட ஆரம்பிச்சிடான். அது மாதிரி நைட் டயத்தில் கம்பல்சரியாக நான் இருக்கணும். நான் தூங்கினாலும் அவன் தூங்குவான். அப்படி எனக்கு தூக்கம் வரலன்னு சொன்னால் கூட அழுவ ஆரம்பிச்சிடுவான். நீ தூங்கலாம் பரவாயில்ல, என்னோட கூட கொஞ்ச நேரம் சும்மா படுத்துரு, நான் தூங்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அவன் பக்கத்தில் இருக்கணும் நான். அப்படி இருந்தால் மட்டும்தான் அவனுக்கு கொஞ்சம் சந்தோஷம். அவன் வந்து கொஞ்சம் நல்லா ஃபீல் ஒரு இதாக ஃபீல் பண்ணுவான். என்னை விட்டுட்டு இருக்கவே மாட்டேங்கிறான். என்ன பண்ணுறதுன்னு தெரியலை.
அவன் நம்ம கோயில பிக்ஸ் பண்ணான் ராஜேஷ் பக்காவா. அவங்க ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க.
27 நிமிஷம் ஆச்சு, கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆக போகுது நம்ம லைவ் போட்டு. ஆனால் இன்னும் ஒருத்தரும் வந்த மாதிரி தெரியலை. எல்லாம் சண்டேங்கனால நல்லா ஃப்ரீயாக இருக்கிறாங்க போல், எதுக்கு செல்லை நோண்டிக்கிட்டு எல்லாம் டிவியை பார்த்துட்டு உட்காந்துருப்போம் அப்படின்ட்டு. இல்லைனாக்கா இவ்வளோ நேரத்துக்கு லைவ் போட யாராவது ஒருத்தராவது வந்திருக்கணும். ஆனால் ஒருத்தரும் வரல. சரி உறவுகளே, நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு வந்து கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ வந்து உங்களுக்கு அடிக்கடி நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சேனல் வந்து இன்றைக்கி மார்கழி மாதம் வீட்டு வாசல் என்ன கோலம் போட்டோம், இன்றைக்கி என்ன பண்ணுங்கிறத வந்துட்டு ஷார்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் போய் பாருங்கள். இன்னும் 2 நாள் மட்டும் கும்பகோணம் போகிறோம், அதையுமே நான் வீடியோ எடுத்து போடுறேன், அதையும் பாருங்கள். சரி ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே பாய்.
கம்மியா பட்ஜெட்.
வேறு என்ன பண்ணுறது? எனக்கா யாரும் வரலையாச்சு. யாராவது வந்து.